வணக்கம். துலாம் ராசி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி என்பது வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராகு கேதுக்கள் பெயர்ச்சி பெறுவார்கள். அப்படி பெயர்ச்சி பெறும்போது துலாம் ராசியான உங்களுக்கு நற்பலன்களை தருவார்களா அல்லது தீய பலன்களை தருவார்களா என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். தீய பலனெல்லாம் சொல்ல முடியாது, நற்பலன்கள் தான். அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. நற்பலன்கள் என்பது இந்த சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள், கரும்பாம்பு, செம்பாம்பு, ராகு கேது என்றெல்லாம் ஜோதிடத்தில் வர்ணிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாம்பு கிரகங்கள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாற்றம் பெறுவதற்கு ஒன்றரை ஆண்டு காலங்கள் எடுத்துக்கொள்ளும். அப்படி துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பயிற்சி பெற்று ராகு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு கும்ப ராசியில் வந்து அமருவார். கேது பகவான் உங்களுக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானம், லாபஸ்தானம், வெற்றிகளை வாரி அல்லது அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானத்தில் கேது பகவான் அமருவது ஒரு யோகத்தை தரும். துலாம் ராசிக்காரங்க இதனால் வரையில் எப்படியோ எந்த நிலையில் இருந்தீங்களோ, என்ன கஷ்டத்தில் இருந்தீங்களோ, கஷ்டத்தில் இருந்திருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ராகு பகவானை தவிர மற்ற மூன்று கிரகங்களும் கேது, குரு, சனி பகவான் பெரிய அளவில் வெற்றிகளை தரக்கூடிய இடத்தில் இல்லை. மூன்று கிரகங்கள் பாதகமாக உங்களுக்கு பலன்களை கொடுக்கும்போது ராகு பகவான் மட்டும் நானும் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறேன் என்பதை உங்களுடைய பிரச்சனைகளில் இருந்து காப்பாற்றுவதற்கு வழி செய்து கொண்டிருந்தார். ஆறாம் இடத்தில் ராகு இதற்கு முன்னே இருந்ததும் இப்போ இருக்கிறதும் இன்னும் மாறலை. ஏப்ரல் மாதம் தானே மாறுறாரு. இது நாள் வரையில் உங்களை காப்பாற்றி வந்தது ராகு பகவான். இது நாள் வரையில் உங்களுக்கு பெரிய பிரச்சனை இருந்திருக்கும். என்ன காப்பாற்றிட்டார் ராகு பகவான் கேட்டிங்கன்னாக்கா, குரு எட்டில், சனி பகவான் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் ராசியில், கேது பகவான் பனிரெண்டாம் ராசியில். இந்த மூன்று கிரகங்களும் பெரிதளவு வெற்றி கொடுக்கின்ற யோகங்களை கொடுக்கின்ற ஸ்தானம் கிடையாது. குரு பகவான் காசு பணம், செய்யும் தொழில், வியாபாரம், பணம் கொடுக்கல் வாங்கல், குடும்பத்தில் சந்தோஷம், சுப நிகழ்ச்சிகள் சொல்லுவாங்க இல்லையா, திருமணம், வீடு கட்டுறது, வீடு கிரகப்பிரவேசம் செய்கிறது, வண்டி வாகனம் வாங்கிறது. இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா நாம் ஒரு நல்ல பொருளை வாங்கிறது, ஒரு நகை வாங்குறதா இருந்தால் கூட சுப கிரகங்கள் பலமாக இருக்கணும். ஆனால் நகையாக இருந்தாலும் அடகு வைக்கிறதோ, கடனாக கேட்குறதோ, காசு பணம் இல்லாமல் மிகவும் கஷ்டப்படுறதோ, தொழிலில் பின்னடைவை சந்திப்பதோ, வருமானம் இல்லாமல் பல வகையிலும் கஷ்டங்களை கொடுப்பது குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தால்தான் இந்த மாதிரி பாதகங்கள். துலாம் ராசின்னு இல்லை, பனிரெண்டு கா ராசிக்காரங்களுக்குமே எட்டில் குரு வந்தால் இந்த நிலை தான் வரும். ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் குறைந்து கூட இருந்திருக்கலாம். காரணம் தசா வலிமையாக இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்க பொறுப்புகளை சுமக்கக்கூடிய மனிதர்களாக இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒன்று குடும்ப பொறுப்பு இருக்கணும், இல்லை வேலை பொறுப்பு இருக்கணும், பிள்ளைகள், குடும்பம்னா சாதாரண விஷயம் கிடையாது. பிள்ளை, வேலை செய்கிற வேலை, வியாபாரம், தொழில். குடும்பம்னாக்கா ஒரே ஒரு ஆள் இருப்பாங்க. கணவன், மனைவி, பிள்ளைங்க, அப்பா, அம்மா, சொந்த பந்தம், இத்தனை பேர் இருப்பாங்க.
இது அனைத்தையுமே காப்பாற்றுறது தான் குடும்ப தலைவன் அல்லது குடும்ப தலைவி. இவங்களுக்கு தான் பா பாதகம் என்பது அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒருத்தருக்கு துளாராசி, அவருக்கு கல்யாணம் ஆகலை, அவருக்கு வந்து ஒரு வேலை செய்யிட்டு வந்து அவர் நிம்மதியாக இருக்கிறாருன்னு கேட்டு வச்சுக்கலாம், அவரையெல்லாம் பெருசாக பாதகத்தை கொடுத்துடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, தனி மனிதன், அவருக்கு வரக்கூடிய பிரச்சனை என்ன இருக்கும்? வேலை செய்கிறதுல பிரச்சனை, வருமானத்தில் பிரச்சனை, நண்பர்களிடையே பிரச்சனை, போகிற வரவங்ககிட்ட பிரச்சனை, இப்படி தான் பிரச்சனை இருக்கும். அப்படின்னு கேட்டிங்கன்னா நோயாக இருக்கும். ஆனால் இது எல்லாமே ஒரு குடும்பத் தலைவன் இல்லை தலைவி அல்லது பொறுப்புகளை சுமக்கின்ற ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய தொழில் நடத்துகிறவராக இருக்கலாம். இப்படிப்பட்டவங்கள தான் அதிகமாக பாதிப்புகளை குரு பகவான் எட்டில் இருக்கும்போது செய்வார். இவருடன் இணைந்து கேது பகவான் பனிரெண்டாம் இடத்தில் விரயம், அயன சயன போக விரயஸ்தானத்தில் கேது பகவான். பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் சனி பகவான். சனி பகவானுக்கு ஐந்தாம் இடம் என்னும் பெருச உதவிகளோ அள்ளி கொடுக்கிற ஸ்தானமோ கிடையாது. இப்போ துலாம் ராசிக்காரங்க இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறத நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறத தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தசா நல்ல நிலையில் இருந்தவங்க போராட்டம் இல்லாமல் வாழ்க்கையாக இருக்கும், ஆனால் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்காது. நான் சொன்ன மாதிரி பொறுப்புகளை சுமக்கிறவங்கள தான் அதிகமாக பாதிக்கும். பொறுப்புகளை சுமக்காமல் தனி மனிதர்களாக இருக்கிறவங்கள அவ்வளவு பாதிக்காது. சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார், இருந்தார், இருக்கிறார், மாறப்போகிறார். ஐந்தாம் இடம் என்னமோ யோகங்களை கொடுக்கிற ஸ்தானம் கிடையாது. பஞ்சமஸ்தானம் அல்லது பூர்வ புண்ணிய ஸ்தானம். கணவன் அல்லது மனைவி அந்த உறவுகளால் சிக்கல் கொடுப்பார். இல்லை வேலை செய்கிறதுல பிரச்சனை கொடுப்பார். இல்லை உங்களுக்கு ஒரு தேவை இருக்கும், பணமாக இருக்கலாம், ஒரு வேலையில் வந்து நீங்கள் சேரத்துக்கு கொண்டுனா உதவியாக இருக்கலாம், அதில் பிரச்சனையை கொடுப்பாரே தவிர மற்றபடி சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது பெரிய பாதகமும் இல்லை, அதிகப்படியான சாதகமும் இல்லை. இது உண்மைன்னு உங்களுக்கும் புரியும். பொறுப்புக்களை சுமக்கிறவங்க சொல்கிறேன். தனி மனிதராக இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ பாதகத்தை கொடுத்துருக்க, சின்ன பிரச்சனை கொடுத்துட்டு போயிட்டு இருப்பார். அப்படி இருக்கும்போது துலாம் ராசி உங்களுடைய ராசி. இப்பொழுது குரு பகவானும் மாறுவார், ராகு கேதுவும் மாறுவாங்க, சனி பகவானும் மாறுவார். சனி பகவான் மாறுவார் என்பதை திருக்கணிதத்தில் மூன்றாம் மாதம், இப்போ வரக்கூடிய மூன்றாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு திருக்கணிதத்தில் கொடுத்துருக்காங்க. வாக்கிய கணிதத்தில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் பயிற்சின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அனுபவத்தில் தான் சொல்லணும். ஏன்னு கேட்டாக்கா, எனக்கு மார்ச் மாதத்திலிருந்தே ஆறாம் இடத்திற்கு வந்த சனி பகவான் வந்து நன்மையை எனக்கு செய்துட்டாரு, பிரச்சனையெல்லாம் பெருசாக இல்லைன்னு நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த பலன் நல்லா இருக்குமா அந்த பலன் நல்லா இருக்குமான்றத ஒரு பலன்களை சொல்லக்கூடியவங்க அதை தெளிவுபட சொல்லி போட்டுடணும். திருக்கணிதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, வாக்கிய கணிதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வரும். சில மாதங்கள் பிரச்சனை இருக்குது, அது ஒன்றும் பெரிய பிரச்சனைகளெல்லாம் கிடையாது. சரி, நம்ம ராகு கேது பெயர்ச்சிக்கு வந்துடலாம். இவ்வளவு நாளாக ராகு பகவான் ஒருவர் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றுவதற்கு வழியும் செய்தார், காப்பாற்றவும் காப்பாற்றிக்கிட்டே இருந்தார். இப்போது நான்கு கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னொரு முறை இந்த கிரக அமைப்புகள் வரணும்னு கேட்டாக்கா வரலாம், இல்லை இது கூட நல்லா வரலாம், இல்லை வராமல் கூட போயிடலாம். ஏன்னாக்கா குரு பகவான் ஒன்பதுக்கு வர்றது பல வகையான நற்பலன்களை செய்வார். சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு செல்வது, ரெண்டரை வருஷம் ஆறில் இருப்பார். ரெண்டரை வருஷமெல்லாம் அப்படியே பலன் கொடுத்துக்க மாட்டார், ஒன்றரை வருஷம் தான் கொடுப்பார். ராகு பகவான் இதனால் வரையில் ஆறாம் இடத்திலிருந்த ராகு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வருவார். இருப்பதிலே மிகவும் பலமான கிரகமாக, மிகவும் சக்தி வாய்ந்து நற்பலன்களை தரக்கூடிய கிரகமாக கேது பகவான் பதினோராம் இடத்திற்கு போவார். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், யோகஸ்தானம், இன்னும் எதை எதையோ சொல்லிக்கிட்டு போகலாம். அவ்வளவு நற்பலன்களை கொடுக்கின்ற கிரகமாகத்தான் கேது பகவான் பதினோராம் இடத்தில் அமருவது. துலாம் ராசிக்காரங்க பெருசாக புகழ்ந்து பேசி உங்களுக்கு காதினிக்க, மனம் குளிர, பெரிய அளவில் சந்தோஷங்கள் வர்ற மாதிரி பேசணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது. நல்ல வார்த்தையாக நாலு வார்த்தை சொன்னால் கூட போதும், நச்சுன்னு புரிஞ்சுக்கிற நல்ல ராசி தான் துலாம் ராசி. துல்லியமாக கணக்கிட்டு வாழ்க்கையில் வெற்றிகளை பெறுவதற்கோ பெறுவதற்காக கடினமாக உழைக்கக்கூடிய ராசி. உழைப்பீங்க, கடினமாக உழைப்பீங்க. உங்களுக்கு இது பொன்னான காலம், பொற்காலம்னு சொல்லுவாங்க இல்லையா?
நான் சொல்கிறது கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. நான் வந்து கோட்டீஸ்வர யோகம், லட்சாதிபதி யோகம், வீடு மனை வாங்க போகிறீங்க, சொத்து வாங்க போகிறீங்க, சுகத்தை வாங்க போகிறீங்க, வண்டி வாகனத்தை வாங்க போகிறீங்க, மிகப்பெரிய ராஜயோகம், இது எல்லாமே சொல்லலாம். இதில் வந்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா நல்லா இருக்கணும். அப்படி கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய தசா உங்களுக்கு இருந்தால் அதை யாராலையும் தடுக்கவே முடியாது. சாதாரண அதிர்ஷ்டங்களாக தரக்கூடிய தசாவாக இருந்தால் அதிர்ஷ்டங்கள் இருக்கும். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கனவு. துலாம் ராசியில் வந்து ஒரு பத்து லட்சம் பேர், ஒரு ஐம்பது லட்சம் பேர், ஒரு ஒரு கோடி பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அத்தனை பேருமே கோட்டீஸ்வரர் ஆகிட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்கள் ஜாதகத்தில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற தசா, அந்த தசா நல்ல தசாவாக இருந்து யோக தசாவாக இருந்தால் நீங்கள் பணக்காரர் தான். அப்படி இல்லாமல் இருந்தால் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறந்ததிலிருந்து ஒரு கனவு இருக்கும். என்ன கனவு தெரியுமா இருக்கும்? நல்லா படிக்கணும், நல்ல வேலையில் சேரணும், கை நிறைய சம்பாதிக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும், மதிப்பு மரியாதையோடு இருக்கணும், கை நிறைய சம்பாதிக்கிற ஒரு வேலை. அடுத்தது ஊரறிய நாலு பேர் பார்க்க திருமணம் ரொம்ப பிரகாசமாக செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு சிலர் நம்ம எவ்வளோ நாளைக்கு தான் வாடகையில் இருக்கிறது, ஒரு சொந்தமாக ஒரு இடம் வாங்கி வீடு கட்டலான்ற ஒரு ஆசை இருக்கும். ஒரு சிலர் நல்ல வீட்டை கட்டி அந்த வீட்டில் போயிட்டு வாழ்ந்தால் நம்மளுடைய கனவே நிறை நிறைவேறின மாதிரி இருக்குன்றது ஒரு சிலர். ஒரு சிலருக்கு எவ்வளோ நாளைக்கு தான் இந்த கடத்தில் மாட்டிக்கிட்டு வாழ்நாள் முழுக்க வட்டியும் கட்டிக்கிட்டு கடனையும் தீர்க்க முடியாத கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்குமே, இதிலிருந்து நமக்கு விடிவெள்ளி பிறக்காதா என்பது நிறைய பேருடைய கனவாக இருக்கும். இன்னும் சிலர் வந்து பசங்களை நல்லபடியாக படிக்க வைக்கணும், வாழ்க்கையில் நல்லா, இப்படியெல்லாம் பல வகையில் ஆசைகள் என்பது ஒவ்வொரு துலா ராசிக்காரங்களுக்கும் கனவாக இருக்கும். அந்த கனவை நினைவாக மாற்றி கொடுக்கிற நேரம் தான் இந்த நேரம். கேது பகவான் பதினோராம் இடத்துல இருந்த உடனே அதிர்ஷ்டம் வந்து தானாக வந்து சேர்ந்துடாது. உங்கள் கனவை நீங்கள் நிறைவேற்றி வெற்றி பெறணும்னாக்கா கடினமாக உழைக்கணும், கடினமாக உழைக்கணும், இரவு பகல் பாராமல் உழைக்கணும். கிரகங்கள் கெட்டு இருக்கும்போது நிம்மதியாக தூக்கம் இல்லை, வருமானம் இல்லை, கஷ்டமும் துன்பமும் ஏகப்பட்ட சிக்கலும் சந்தித்த நீங்கள் இந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? உங்கள் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனையாக தீர்த்துட்டு வெளியே வந்துடுங்க. எல்லா பதிவிலும் சனி பயிற்சி பதிவிலும் இதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ராகு கேது பயிற்சியெலாம் இதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். குரு பயிற்சியில் வந்து அவர் என்ன பலன்களை கொடுப்பாருன்னு சொல்லிடலாம்.
கேது பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கும்போது அதிர்ஷ்டங்கள் இல்லாமல் இருக்காது. நீங்கள் எந்த வேலையாவது செய்யுங்க, இரண்டு மடங்கு, மூன்று மடங்கு, நான்கு மடங்கு உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுத்துருவார். அப்படி கொடுத்தால் அதை பெற்று, இப்போ குரு பகவான் சரியில்லாமல் இருந்தார், காசு பணத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, பணத்துக்காக எவ்வளவு பின்தங்கி இருந்த ஒரு நிலையில் இருந்தது, உடல் நலத்தில் எவ்வளோ பாதிப்பு இருந்தது, ஏமாற்றங்களை எவ்வளோ சந்திச்சிருப்பீங்க. குரு பகவான் எட்டில் இருந்தால் இதெல்லாம் தருவார். குரு பகவான் எட்டில் இருந்தால் இப்படியெல்லாம் தருவார். வண்டி வாகனம் ரிப்பேர் ஆகிறது, பிரச்சனைகளை கொடுப்பார், ஏகப்பட்ட செலவுகளை கொடுத்துருப்பார். இப்போது குரு பகவானும் நல்ல இடத்துக்கு வரப்போகிறாரு, சனியும் நல்ல இடத்துக்கு வராரு, ராகு கேதுக்களும் நல்ல இடத்துக்கு வரப்போகிறாங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் கனவாக இருப்பதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதை நினைவாக மாற்றிக்குங்க. உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் கேது பகவான் இருந்தால் பணக்கார வாழ்க்கை கிடைக்கும் என்பது ஜோதிட விதி. அதை நான் அப்படியே சொல்லிட முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்த கிரகமும் சரியில்லாமல் இருந்தால் பணக்கார வாழ்க்கை எங்கேயா வந்துச்சுன்னு ஒரு கேள்வி வந்துடும் இல்லையா? ஆனால் ஜாதகமே சரியில்லாமல் உங்களுக்கு இருந்தால் கூட சரி, இந்த நேரம் பிரச்சனையில் இருக்கிறீங்களா, பிரச்சனை தீர்க்கறதுக்கு முயற்சி செய்யுங்க, கடினமாக உழைங்க. அதிர்ஷ்டங்கள் என்பது, அதிர்ஷ்ட காலம் என்பது எப்பயாவது ஒரு முறை வரும். அதை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு காரு வரப்போகுது, பங்களா வரப்போகுது, சொத்து வரப்போகுது, திடீர் லாட்ரி டிக்கெட்டில் பணம் வரப்போகுது, புதையல் கிடைக்க போகுதுன்னு நான் சொல்லலை. நீங்கள் அதிர்ஷ்ட காலம் வருது, உழைங்க, கடினமாக உழைங்க, உங்களுக்கு லாபங்களை வந்து நான்கு கிரகங்களும் அது கொடுத்துரும். இந்த நல்ல நேரத்தை என்ன பண்ணுங்க, பயன்படுத்திக்குங்க. வீணாக்கிட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா இருக்கும். சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு வராரு. ரெண்டரை வருஷத்தில் ஒன்றரை வருஷம் நல்ல பலன் கொடுப்பார். ஆறில் சனி பகவான் வர்றது கோர்ட்டு கேஸு வழக்கு, முன்னாடி இருந்த பிரச்சனை, பின்னாடி இருந்த பிரச்சனை, உங்களுக்கு துரோகம் செய்தவங்க, உங்களை ஏமாத்தினவங்க, இது நாள் வரைக்கும் சொத்து தகராறு, நில தகராறு, வீடு தகராறு, அதுக்கப்புறம் கொடுக்கல் வாங்கல், பணத்தில் தகராறு, அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, இல்லை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து உங்களை காப்பாற்றி விட்டுருவார்.
ஆறாம் இடத்துக்கு வரும்போது அடுத்தது எங்கே வருவார்? கண்டக சனியாக வந்துடுவார். அதுக்கப்புறம் அஷ்டம சனியாக வந்துடுவார். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க கேட்டீங்கன்னாக்கா, வாங்கி வர்றது ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் வருதுன்னு வச்சுக்கோங்க, நிறைய கூட வருதுன்னு வச்சுங்களேன். அதை வாங்கி நீங்கள் வீணாக செலவழிச்சிட்டிங்கனாக்கா அதுக்கப்புறம் நம்ம வானத்தை பார்த்து வாயை சொறிய வேண்டியதுதான், கஷ்டத்தை கொடுத்துருவார். என் அனுபவத்தில் சொல்கிறேன். நீங்கள் என்ன வீடியோ போட்டிங்களா பார்த்துட்டு போங்க, இதெல்லாம் ஏன் சொல்கிறீங்கன்னு நீங்கள் நினச்சா நினச்சிக்கோங்க, அதை பற்றி கவலை இல்லை. உங்களுக்கு வரக்கூடியதை நீங்கள் காப்பாற்றி உங்களுடைய வாழ்க்கைக்காக, உங்களுடைய தொழிலுக்காக, உங்கள் நீண்ட நாள் கனவுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக, இப்படி உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு செய்யுங்க. கடனாக இருந்தால் அதை தீர்த்துருங்க, பிரச்சனையாக இருந்தால் அதை முடிச்சிடுங்க. அப்படி முடிச்சிட்டாக்கா அடுத்து வரக்கூடிய கெட்ட நேரத்தில் உங்களை காப்பாற்றிக்கலாம். நான் அப்போவே எனக்கு யோசனை இருந்துச்சு, கொடுத்துடலான்னு இருந்தேன். ஆனால் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் பொறுத்து கொடுக்கலான்னு இருந்தேன், நான் அதில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எனக்கு யாராவது ஒருத்தர் அடுத்தது வரக்கூடியது கெட்ட நேரம்னு சொல்லியிருந்தாக்கா நான் இந்த தப்பை செய்திருக்க மாட்டேன் அப்படி சொல்லக்கூடாது. பிரச்சனைகளை முடிக்கிறதுக்கு உங்களுக்கு கொடுக்குற சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிங்க, அது ஒன்று. ரெண்டாவது வந்து யோகங்களை கிரகங்கள் கொடுக்கும், கொடுக்குற இடத்துக்கு தான் வந்திருக்கு. அது அதிகமாக இருக்குமா இல்லை குறைவாக இருக்குமா என்பதை இந்த கிரகங்கள் முடிவு பண்ணாது. ராகு கேது குரு சனி முடிவு பண்ண மாட்டாங்க. அவங்க இருந்த இடத்துக்கு தகுந்தவாறு பலன்களை கொடுத்துட்டு போயிடுவாங்க. வெற்றிகளும் லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுடைய ஜாதகம் மிகவும் வலிமையாக இருந்தால் உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன் தான். அதை மாற்றுறதுக்கு யாரால முடியாது. சரி, ஜாதகமே சரியில்லை, நான் சொன்ன மாதிரி பிரச்சனை தீர்த்துருங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவாக இருப்பதை அதை வந்து நிறைவேற்றிக்கங்க. அரசாங்கத்தில் உதவி கிடைக்கும், சொந்த பந்தங்கிட்ட உதவி கிடைக்கும், கேட்ட இடத்துல காசு பணம் கிடைக்கும், செய்கிற தொழில் வந்து அதிகப்படியான லாபங்களை கொடுக்கும், தொழிலே இல்லாதவங்களுக்கு கூட வேலை கிடைக்கும், வருமானம் என்பது பெருகும், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இல்லை இது நாள் வரைக்கும் உடம்பு சரியில்லாமல் இருந்ததா, உடல் நலம் நல்ல நிலையில் இருக்கும், மருத்துவ செலவு குறையும், வண்டி வாகனத்தில் இருந்த பிரச்சனைகளும் குறையும், வீட்டில் இருந்த தொல்லைகளும் குறையும். தொல்லைகள் குறையும் போது உங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்த ஆசைகளையும் தேவைகளையும் தீர்த்து கொள்வதற்கு கடினமாக உழைத்தாலே போதும், உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளலாம் துலாம் ராசிக்காரர்கள் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.